மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் EPS கருத்து மக்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அதிமுக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் பா.சரவணன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேவர் திருமகனாரை ஒரு சமுதாயத்திற்குள் அடக்க முடியாது, சமூக நடுநிலைமை தவறாமல் வாழ்ந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என குறிப்பிட்டார். மேலும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லாமலேயே வெற்றி பெற்றவர் என்றும் மக்களால் அதிக அளவில் நேசிக்கப்பட்டவர் என்றும் முத்துராமலிங்க தேவர் குறித்து பெருமிதம் தெரிவித்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் கருத்து தென் மாவட்ட மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் அதிமுக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் பா.சரவணன் கூறினார்.
தேசியமும் தெய்வீகமும் தன் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த தேவர் திருமகனார் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா விருதும் மதுரை விமான நிலையத்திற்கு அவரது திருப்பெயரை சூட்டவும் மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் நாளை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்புக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கின்றது. தேவர் திருமகனார் குறிப்பிட்ட சமுதாயத்துக்குள் அடைக்கப்படக்கூடிய தலைவர் அல்ல, சுதந்திர போராட்ட வீரர். சோசியல் ஜஸ்டிஸ் அண்ட் ஈக்குவாலிட்டி, சமூக நடுநிலைமை தவறாமல் தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டவர். பிரச்சாரத்துக்கு போகாமையே தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு மகான் அவர். அந்த அளவுக்கு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒருத்தர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செய்ததே தேவர் ஐயா தான். இன்றைக்கும் தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் அவருடைய அநேகமான வீட்டில் அவருடைய படமும் நேதாஜி அவர்கள் படமும் இல்லாத வீடுகள் கிடையாது. அந்த மாதிரி தென் மாவட்ட மக்களுக்கு இந்த அறிவிப்பு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. இந்த அறிவிப்பை தந்த இதை நிகழ்த்தி காட்டப் போகின்ற ஐயா எடப்பாடி அவர்களுக்கு அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த பகுதி மக்கள் மனம் குளிர இந்த அறிவிப்பை தேவர் திருமகனார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருதும் மதுரை விமான நிலையத்திற்கு அவருடைய திருப்பெயரை சூட்டவும் அவர் வலியுறுத்தக்கூடிய இந்த விஷயத்திற்கு அத்தனை மக்களும் இந்த பகுதி தென்பகுதி மக்கள் எல்லாம் அவருக்கு நன்றி கடன்பட்டிருக்கின்றோம். நன்றி.